வசனம் 3, அதிகாரம் 12. ஏழை எளியோரை உன் நடுவில் நான் விட்டு வைப்பேன். அவர்கள் ஆண்டவரின் பெயரில் நம்பிக்கை கொள்வார்கள். இஸ்ரேலில் எஞ்சியோர் கொடுமை செய்ய மாட்டார்கள். வஞ்சக பேச்சு அவர்களது வாயில் வராது. அச்சுறுத்துவார் யாருமின்றி அவர்கள் மந்தை போல் மேய்ந்து இளைப்பாறுவார்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
திருப்பாடல்கள் 146. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஆண்டவர் ஒடுக்கப்பட்டோருக்கான நீதியை நிலைநாட்டுகின்றார். பசி தீர்ப்போருக்கு உணவளிக்கின்றார். சிறைப்பட்டோருக்கு விடுதலை அளிக்கின்றார். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. ஆண்டவர் பார்வையற்றோரின் கண்களை திறக்கின்றார். தாழ்த்தப்பட்டோரை உயர்த்துகின்றார். நீதிமான்களிடம் அன்பு கொண்டுள்ளார். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே. அநாதை பிள்ளைகளையும் கைம்பெண்களையும் ஆதரிக்கின்றார். ஆனால் பொல்லாரின் வழிமுறைகளை கவிழ்த்து விடுகின்றார். சீயோனே, உன் கடவுள் என்றென்றும் எல்லா தலைமுறைகளுக்கும் ஆட்சி செய்வார். ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களதே.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 5, இறைவார்த்தைகள் 1 தொடக்கம்.
இயேசு மக்கள் கூட்டத்தை கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை: ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. துயருறுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் ஆறுதல் பெறுவர். கனிவுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நாட்டை உரிமை சொத்தாக்கிக் கொள்வர். நீதி நிலைநாட்டும் வேட்கை கொண்டோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் நிறைவு பெறுவர். இரக்கமுடையோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் இரக்கம் பெறுவர். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பர். அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். நீதியின் பொருட்டு துன்புறுத்தப்படுவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் விண்ணரசு அவர்களுக்குரியது. என் பொருட்டு மக்கள் உங்களை இகழ்ந்து துன்புறுத்தி உங்களை பற்றி இல்லாதவே பொல்லாதவையெல்லாம் சொல்லும்போது நீங்கள் பேறு பெற்றவர்களே, மகிழ்ந்து பேறு வகை கொள்ளுங்கள், ஏனெனில் விண்ணுலகில் உங்களுக்கு கிடைக்கும் கைமாறு மிகுதியாகும். ஆண்டவரின் அருள் வாக்கு. இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு அருமையான கோடை காலம், வெகு தூரம் நடந்த ஒரு நடைப்பயணி, கடுமையான களைப்பு. எனவே அவர் ஒரு செல்வந்தர் வீட்டினுடைய திண்ணையிலே சற்று இளைப்பாறலாம் என்று அமர்கிறார். உடனே வீட்டிலிருந்து கதவை திறந்து வெளியே வந்த அந்த வீட்டினுடைய எஜமானி, என்ன நீ இங்கே வந்திருக்கிற, என்ன இந்த வீடு என்ன சத்திரமா சாமியார் மடமா, போ அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுட்டாங்க. இவரும் சோர்ந்து அப்படி நடந்து தள்ளாடி தள்ளாடி நடந்து போய் ஒரு வேப்ப மரத்து நிழல்ல உட்கார்ந்து இளைப்பாரி கொண்டிருக்கிறார். இதை அறிந்த அது பக்கத்தில் உள்ள ஒரு குடிசையிலே இருந்த ஒரு ஏழை சிறுமி அவங்க அம்மாவிடம் சொல்லி கேழ்வரகு கஞ்சி அதை காய்த்து வந்து அந்த பயணிக்கு கொண்டு வந்து கொடுக்கின்றார். அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அவ்வளோ களைப்பு, அவ்வளோ பசி, நல்லா குடிச்சிட்டு, அம்மா சிறுமியே ரொம்ப நன்றி, உன்னுடைய நல்ல உள்ளத்துக்கு கடவுள் உன்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு போனார். ஆம் அன்புக்குரியவர்களே, ஏழை எளியவரின் உள்ளம், எளிய உள்ளம், கனிவுடைய உள்ளம், இறங்கும் உள்ளம், அப்படிப்பட்டவர்கள் பேறு பெற்றவர்கள் என்று இன்றைய நற்செய்தி வாசகத்திலே மலை பொழிவிலே நாம் வாசித்தோம். மத்தேயு 5ஆம் அதிகாரம் 3வது வசனத்திலே நாம் வாசித்தோம். இந்த முதல் வாசகத்திலே செப்பனியா நூலிலிருந்து நாம் வாசித்தோம். அதிலே எஞ்சியோர், இஸ்ரேலில் எஞ்சியோர் என்று நாம் வாசித்தோம். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
இஸ்ரேலில் எஞ்சியோர் கொடுமை செய்ய மாட்டார்கள், வஞ்சக பேச்சு அவர்களது வாயில் வராது.
இஸ்ரேலில் எஞ்சியோர், அப்படிங்கிறது வருது. இதே போல இன்னும் நாம் பார்க்கலாம். செப்பனியா 2ஆம் அதிகாரம் 7வது வசனம்.
அந்த கடற்கரை யூதாவின் குடும்பத்தருள் எஞ்சி இருப்போருக்கு உடைமையாகும்.
இதே போல பழைய ஏற்பாட்டில் நிறைய இடங்கள்ல இந்த எஞ்சியோர் அப்படின்னு சொல்லி வருது. இஸ்ரேலில் எஞ்சியோர். அப்ப எஞ்சியோர்னா யாரு? யாரா இருக்கும்? நாடு கடத்தப்பட்டவங்களா? அதுல நாடு கடத்தப்பட்டு மீண்டும் சொந்த நாட்டிற்கு, பாபிலோனுக்கு நாடு கடத்த மீண்டும் யூதேயாவுக்கு திரும்பி வந்த மக்கள்ல எஞ்சி அங்கு இருக்கிறவங்களா இருப்பாங்களா? இல்லைங்க திரும்பி வந்தவங்களா? இல்லை போர், அசிரிய படையெடுப்பு போர்ல எல்லாம் அழிக்கப்பட்டார்கள் மக்கள், ஏன் நிறைய பேர் அழிக்கப்பட்டார்கள், அதுல மீதி உள்ளவங்களா இருக்குமா? இப்படி பல கேள்விகள் வருது. அப்படிதான் அந்த எஞ்சியுள்ளோர்னா யார்? விவிலியத்தில் சொல்லப்பட்ட எஞ்சியுள்ளோர் யார்? வேற யாரும் அல்ல, அவர்கள் இந்த புதிய ஏற்பாட்டிலே இயேசு சொன்ன ஏழையரின் உள்ளத்தோர், ஏழைகள், இவர்கள்தான் எஞ்சியோர். அப்ப எஞ்சியோர்னாலும் ஒண்ணுதான், ஏழைகள்னாலும் ஒண்ணுதான், எளிய மனத்தோர்னாலும் ஒண்ணுதான், எஞ்சியோர்னாலும் ஒன்றே. சார், இப்ப இந்த எஞ்சியோர், இந்த ஏழையர், இவங்களுடைய நிலை என்ன? எப்படி இவங்களுடைய நிலை இருக்கிறது? முதலாவதாக இவர்கள் பொருளாதாரத்திலே பின்தங்கியவர்கள். பொதுவாக நமக்கு தெரியும், அவங்களுக்கு அன்றாட காட்சிகள், இன்னைக்கு வேலை செஞ்சு கூலிக்கு மாரடிக்கிறவர்கள், கூலிக்கு வேலை செய்கிறவங்க. இன்னைக்கு வேலைக்கு போனால் அன்னைக்கு கிடைக்கிற கூலியை வச்சு அன்னைக்கு சாப்பாடு, அவ்வளோதான், வேற எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. அப்போ ஒன்றுமில்லாதவர்கள், பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், ஒன்றுமே இல்லாதவர்கள், அந்த அளவிற்கு அவர்கள் இருந்தார்கள். இரண்டாவது, நம்ம விவிலிய புதிய ஏற்பாட்டில் பார்க்குறோம், ஏழை கைம்பெண்ணின் காணிக்கை. அந்த ஏழை கைம்பெண் ஒரு நாணயம், ஒரு கொதிராந்து நாணயம், அது அன்னைக்குள்ள சாப்பாடுக்குள்ளது, அதையுமே போட்டு விட்டாள். பாருங்க, ஆண்டவர் இயேசு அதை பாராட்டுகிறார். அப்போ இந்த பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள், ஒன்றுமில்லாதவர்கள், அவங்களுக்குன்னு இடம் கிடையாது, காசே கிடையாது. அப்படி இருக்கும்போது இடம் சொத்து எதுவுமே கிடையாது. இரண்டாவது, இந்த இவர்கள் செல்வாக்கு அற்றவர்கள், இகழ்ச்சிக்கு உள்ளாக்கப்படுபவர்கள். அவங்களுக்குன்னு பெரிய செல்வாக்கு இருக்காது, நிறைய உறவினர்கள், நிறைய ஆட்கள்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. அவங்க பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள்ங்கிறதுனால யாருமே அவங்கள மதிக்க மாட்டாங்க. அதனால அவங்களுக்கு செல்வாக்கு கிடையாது, அவங்களுக்கு அங்கீகாரமும் கிடையாது, யாரும் அவங்கள தேடையும் மாட்டாங்க. மூன்றாவது, அவர்கள் நசுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள். யார்? செல்வந்தர்களால். அதைத்தான் ஆமோஸ் 8ஆம் அதிகாரம் 4வது வசனம்
வறியோரை நசுக்கி நாட்டில் உள்ள ஒடுக்கப்பட்டோரை அழிக்கின்றவர்களே, இதை கேளுங்கள்.
பாருங்க. அப்போ ஆமோஸ் காலத்துல ரொம்ப அந்த செல்வர்கள் இந்த ஏழைகளை வறியவர்களை ரொம்ப நசுக்கி ஒடுக்கினாங்க. கள்ளத்தராசு, எள்ளி நகையாடினார்கள். அப்படிலாம் நாம ஆமோஸ்ல பார்க்குறோம், எஸ்ஐயாவிலையும் நாம பார்க்குறோம். அப்போ இவர்கள் மேல்தட்டு மக்களால், செல்வந்தர்களால் நசுக்கப்பட்டவர்கள், சுரண்டப்பட்டவர்கள். இன்னைக்கும் நிறைய செல்வந்தர்கள் பணம் ஒரு இடத்துல குவிஞ்சு கிடக்குது அப்படின்னா, இந்த ஏழை விவசாயிகள், ஏழை உழைப்பாளர்கள், அந்த அவர்களுடைய சரியான கூலி கொடுக்காம அவர்களுடைய உழைப்பை சுரண்டி தான் அவங்க மேலே வந்தவர்கள். சரி, நான்காவது, இவங்க ஆதரவற்றவர்கள், கைம்பெண்கள், கணவனால் கைவிடப்பட்டவர்கள், அங்கீகாரம் இல்லாதவர்கள், இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கக்கூடியவர்கள். ஐந்தாவது, இவர்கள் கடவுளை மட்டுமே நம்பி இருக்கக்கூடியவர்கள். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். செப்பனியா 3ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
ஏழை எளியோரை உன் நடுவில் நான் விட்டு வைப்பேன், அவர்கள் ஆண்டவரின் பெயரில் நம்பிக்கை கொள்வார்கள்.
அவங்களுக்கு வேற யாரும் கிடையாது, அதனால கடவுள் மட்டும்தான். எனவே கடவுளை மட்டும்தான் அவங்க நம்புவாங்க. அவங்களுக்கு உடல்நிலை குறைவாக இருக்கிறது, ஏதாவது நோய், கொடிய நோய் வருகிறது, அவங்களுக்கு காசு இருக்காது, மருத்துவமனை கிடையாது. அப்ப கோயில் தான் அவங்களுக்கு மருத்துவமனை. அவங்கள மருத்துவரே தெரியாது, இயேசுதான் அவர்களுக்கு மருத்துவர். அதே போல யோபுவை பாருங்கள், 1ஆம் அதிகாரம் 21வது வசனம்.
என் தாயின் கருப்பை நின்று பிறந்த மேனியனாய் நான் வந்தேன், அங்கே திரும்புகையில் பிறந்த மேனியனாய் யான் செல்வேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார், ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக என்றார்.
அப்ப யோபு, அவருக்கு நோய் வருது, அவருடைய மனைவி பிள்ளைகள் எடுக்கப்படுகிறார்கள், அவருடைய உடைமைகள், ஆடு மாடு சொத்துகள் எல்லாமே அழிக்கப்படுகிறது. ஆனா அவர் கடவுள் மேல உள்ள நம்பிக்கை மட்டும் விடவே இல்லை. நான் ஒண்ணுமில்லாம தானே வந்தேன், எனக்கு எதுவுமே எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆண்டவருடைய நாமம் போற்ற பெறுக. பாருங்க, எவ்வளவு ஒரு உதாரணம். அப்போ இந்த ஏழைகள், எளிய மனத்தோர் கடவுளையே நம்பி இருப்பார்கள். இதைத்தான் நாம் அனாவிம் என்று நாம் சொல்லுகிறோம். கடவுளை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய ஒரு நிலை, அவர்கள் மீது மட்டும் தங்களுடைய எல்லாவற்றை வாழ்க்கையே சமர்ப்பிக்கக்கூடிய ஒரு நிலை. ஆறாவது, கடவுளின் கட்டளைகளை கடைபிடிப்போர். அதைத்தான் நம்ம செப்பனியா 2ஆம் அதிகாரம் 3வது வசனம் வாசியுங்கள்.
நாட்டில் இருக்கும் எளியோரே, ஆண்டவரின் கட்டளையை கடைபிடிப்போரே, அனைவரும் ஆண்டவரை தேடுங்கள்.
ஆண்டவரின் கட்டளைகளை அவர்கள் கடைபிடிக்கக்கூடியவர்கள். ஏழைகள் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கக்கூடியவர்கள். அடுத்ததாக இவர்களிடம் வஞ்சக பேச்சு எதுவுமே இவர்களிடம் இருக்காது. வஞ்சகமாக அவர்கள் சிந்திப்பதும் இல்லை, பழிக்கு பாங்களி வழி வாங்குகின்ற எண்ணமும் இல்லை, தவறாக சிந்திக்கின்ற எண்ணமும் அவர்களிடம் கிடையாது. வஞ்சக எண்ணம், நச்சு எண்ணம், குறுக்கு குறுக்கு விதமாக சிந்திக்கக்கூடிய எண்ணம் ஏழைகளுக்கு இருக்காது.
அதைத்தான் நாம் செப்பனியா 3ஆம் அதிகாரம் 13வது வசனம்.
இஸ்ரேலில் எஞ்சியோர் கொடுமை செய்ய மாட்டார்கள். வஞ்சக பேச்சு அவர்களது வாயில் வராது.
அப்ப அவங்க கொடுமையும் செய்ய மாட்டாங்க. இவங்க தான் கொடுமைக்கு உள்ளாவார்கள். கொடுமை செய்ய மாட்டாங்க, வஞ்சக பேச்சு எதுவுமே அவர்களிடம் வராது. எனவே இப்படிப்பட்ட இந்த ஏழைகளை, எளிய உள்ளத்தாரை, இந்த எஞ்சி இருப்போரை கடவுள் உயர்த்துகிறார். அவர்கள்தான் பேறு பெற்றவர்கள் என்று ஆண்டவர் அழைக்கின்றார். எளிய உள்ளம் பெற்றோர் பேறு பெற்றோர். அதைத்தான் நாம் பார்க்கலாம். திருப்பாடல்கள் 22, 24.
ஏனெனில் எளியோரின் சிறுமையை அவர் அற்பமாக எண்ணவில்லை, அதை கவனியாமல் இருந்துவிடவில்லை. தமது முகத்தை அவர்களுக்கு மறைக்கவும் இல்லை. தம்மை நோக்கி அவர்கள் மன்றாடுகையில் அவர்களுக்கு செவி சாய்த்தார்.
அப்போ இந்த மக்களை ஆண்டவர் அவங்களுக்கு தான் அதிக கவனம் கொடுக்கிறார். ஒரு தாய் ஒரு குழந்தைக்கு நல்லா எல்லாமே நிறைவா இருக்கிற குழந்தை, அது அதிக கவனம் கொடுக்க மாட்டாங்க. எந்த பிள்ளை நடக்க முடியாமல் இருக்குதோ, எந்த பிள்ளை படிக்க தெரியாமல் இருக்குதோ, எந்த பிள்ளை கஷ்டப்படுதோ, பேச, அவங்களுக்கு தான் அதிக கவனம். அதே போல் ஆண்டவர் இந்த எஞ்சியோரை எளியோரை அதிக கவனம் செலுத்தி அவருடைய மன்றாட்டுகளை கேட்கின்றார், அவர்களை உயர்த்துகிறார். திருப்பாடல் 9, 9, 18.
மாறாக வறியவர் என்றுமே மறக்கப்படுவதில்லை. எளியோரின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது.
படுவோருக்கு ஆண்டவரே அடைக்கலம், நெருக்கடியான வேளைகளில் புகலிடம் அவரே.
சரி, அப்போ இப்படிப்பட்டவங்களுக்கு ஆண்டவர் தான் ஆதரவா இருக்கிறார். தனி கவனம் செலுத்தி அவர்களை மேலே உயர்த்துகிறார். திருப்பாடல் 46 நாம் இன்று பாடலாக பாடினோம். அது முழுக்க முழுக்க ஒடுக்கப்பட்டோரை ஆண்டவர் நேசிக்கிறார், அவர்களை மேலே உயர்த்துகின்ற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். அப்போ நாமளும் இந்த எஞ்சியோர் தான், எளிய உள்ளம் படைத்தவர்கள் தான். நம்மையும் ஆண்டவர் என்ன செய்வார்? கண்டிப்பாக உயர்த்துவார். நாமும் பேறு பெற்றவர்களே. ஆண்டவர் பார்வையிலே நாம் விலையேற பெற்றவர்கள், நாம் மதிப்பு மிக்கவர்கள். நாம் குறையுடையவர்களாக தெரியலாம் உலக பார்வைக்கு. எனக்கு ஒண்ணுமே இல்லை, எனக்கு சொத்தும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, சமூகத்தில் எனக்கு மதிப்பே இல்லை, மரியாதை இல்லை. ஆனால் ஆண்டவர் பார்வையில் நீ விலையேற பெற்றவன். ஏசாயா 49:16 நாம அதை பார்க்கலாம். சரி, இப்போ நாம முதல் வாசக பின்னணிக்கு வருவோம். செப்பனியா நூலிலிருந்து நாம வாசித்தோம். இறைவாக்கினர் செப்பனியா கிமு 7ஆம் நூற்றாண்டிலே வாழ்ந்தவர். அரசர் யோசியா காலத்திலே வாழ்ந்தவர். யோசியா அரசர் சமய சீர்திருத்தங்களை கொண்டு வந்த அரசர்.
10 கட்டளைகள், திருச்சட்டத்தை மறந்தார்கள். அசிரியர்கள் படையெடுப்பால் எருசலேம் ஆலயம் அழிக்கப்பட்டது, 10 கட்டளையும் தொலைந்து போனது. எனவே அந்த 10 தொலைந்து போன கட்டளை மீட்டெடுத்து அந்த கட்டளையை மீண்டும் வலியுறுத்துகிறார். மக்கள் பின்பற்ற வேண்டும். இதுதான் நமக்கு இந்த கட்டளையை நாம மறந்தோம், கடவுளுடைய சொல்லை நாம கீழ்ப்படிஞ்சு நடக்கல, சிலை வழிபாட்டுக்கு பின்னால போனோம், அந்நிய தெய்வத்தை வழிபட்டோம், அதனால்தான் நமக்கு அசிரிய படையெடுப்பு, நமக்கு அழிவு, பாபிலோன் நாடு கடத்துதல். எனவே இந்த திருச்சட்டத்தை கடவுளை நாம நினைப்போம், அவரை தேடுவோம், அந்த கட்டளைகளை நாம் என்ன செய்வோம், கடைபிடிப்போம், நமக்கு வாழ்வு உண்டு அப்படின்னு சொல்லி இந்த அரசர் யோசியா அரசர் நிறைய சமய சீர்திருத்தங்களை கொண்டு வருகிறார். இறைவாக்கினர் செப்பனியாவும் அதே போல இறைவாக்கு உரைக்கிறார். ஆக ஒரு செழிப்பான ஒரு அருமையான ஒரு காலமாக அது இருந்தது. அதே போல சீர்கெட்ட மக்கள் தண்டிக்கப்படுவார்கள் என்று செப்பனியா முன்னுரைக்கிறார். சார், இப்போ இந்த நற்செய்தி வாசகத்திற்கு வருவோம். மலை பொழிவு, மத்தேயு 5ஆம் அதிகாரம் 1வது வசனத்துல வாசிங்க.
இயேசு மக்கள் கூட்டத்தைக் கண்டு மலை மீது ஏறி அமர அவருடைய சீடர் அவர் அருகே வந்தனர். அவர் திருவாய் மலர்ந்து கற்பித்தவை.
சார், மலை மீது ஏறி அமர்றார். எந்த மலை? கலிலேய கடலோரம் நீண்ட நெடுஞ்சாலை இருக்கிறது. நம்ம கடந்த வாரம் பார்த்தோம்ல, புறையணத்து பகுதிகள், கலிலேயா, சப்செபுலோ, நப்தலி. அப்போ அந்த பெரிய சாலை, அந்த சாலையோரத்தில் பக்கத்தில் நமக்கு இங்கே நிறைய மலைகள் இருக்குல்ல. என்ன மலைகள்? இது என்ன பக்கம்? கிழக்கையா மேற்கையா? மேற்கு தொடர்ச்சி மலைகள் இருக்குல்ல, மேற்கு தொடர்ச்சி மலை வரிசை அப்படி இருக்கு பாருங்க, அந்த மாதிரி. அப்போ அவ்வளோ பெரிய மலை இல்லை, எல்லாமே குன்றுகள், பாறைகள். அவ்வளோ உயர, நம்ம ஊட்டி கொடைக்கானல் அவ்வளோ மாதிரி அவ்வளோ உயரமான மலைகள்லாம் கிடையாது. சும்மா ஒரு 20 அடி, 25 அடி, 30 அடி, அவ்வளோதான். ஒரு பாறைகள், ஒரு குன்றுகள். ஆனால் அது தொடர்ச்சியாக அப்படி இருக்கும். அப்போது அந்த பக்கம் கடற்கரை, நடுவில் சாலை, இந்த பக்கம் இந்த மலை முகடுகள் இருக்கும். அப்போ அந்த சிறிய மலையில இயேசு ஏறி அமர்ந்து போதிக்கிறார். அப்போ இதுல பாருங்க, அவர் போதிச்சது எல்லாத்துக்கும் கேட்டிருக்குமா? கேட்டது. அது எப்படி அப்படின்னா அக்யூஸ்டிக் சிஸ்டம். இப்போ நாம ஒரு இடத்துல இருந்து பேசுறது இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக கேட்கும், அடுத்த ஊருக்கே கேட்கும், 4 ஊர் தள்ளியுமே கேட்கும். அந்த அளவுக்கு இன்னைக்கு வளர்ச்சி இருக்குது. ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. அப்போ நாம் பேசுகிறத வந்து தொடர்ச்சியாக ஒலி வாங்கி அதை பெருக்கி கொடுக்கிறது சவுண்ட் சிஸ்டம். அப்போ அது அங்கே கிடையாது. இது நம்ம செயற்கையாக நம்ம ஏற்படுத்தி இருக்கிறோம். ஆனால் இந்த பகுதியில் இயேசு இந்த மலைப்பொழிவு செய்த அந்த இடம் இயற்கையாகவே எல்லா மக்களுக்கும் எவ்வளவு தூரத்தில் மக்கள் இருந்தாலும் கேட்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒலி அமைப்பை கொண்ட ஒரு இயற்கையான பகுதி. அது எப்படின்னா, அந்த சிறிய மலை, அது மேலிருந்து பேசினா கீழே இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் கேட்கும், எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் கேட்கும். அதே போல கீழே சமவெளியில இருந்து பேசினாலும் மக்கள் மேலே இருந்தாலும், அந்த மலை மேலே இருந்தாலும் கேட்கும். அதுதான் அந்த இடத்தினுடைய ஒரு அம்சம். அப்ப அந்த இடத்தை தேர்ந்து கொள்கிறார். அதான் அந்த மலைப்பொழிவு இயேசு கொடுத்த அந்த இடம். இன்றும் நாம் சென்று சந்திக்கலாம், நீங்கள் சோதித்து கூட பார்க்கலாம். அவ்வளோ பிரமாதமா எத்தனை பேர்னாலும் அவ்வளவு அருமையாக மேலிருந்து பேசினாலும் கேட்கும், கீழிருந்து பேசினாலும் கேட்கும். அப்ப அந்த இடத்துல இருந்து, அதனால தான் லூக்கா நற்செய்தியாளர் இதை சமவெளி பொழிவு என்று சொல்லுகிறார். சரிதானே? ஏன்னா பக்கத்திலே தான் சமவெளி, மலை வந்து ஒரு சின்ன இதுதான், அதனால அவர் அப்படி சொல்லுகிறார். சரி, இப்போ இந்த மலை பொழிவு என்பது இயேசுவினுடைய போதனைகளினுடைய ஒரு சாராம்சம், ஒரு சுருக்கம், ரத்தின சுருக்கம். அதிலும் இந்த மலைப்பொழிவு எத்தனை மலை பேறுகள் எத்தனை? 8. மலை வாக்கியங்கள் 8. அப்ப இந்த 8 பேர் இயேசுவினுடைய போதனைகள்ல ரத்தின சுருக்கம் இந்த 8 பேறுகள். அதுலயும் மிக மிக சுருக்கம் முதலாவது பேரு என்னது? ஏழையரின் உள்ளத்தோர் பேறு பெற்றோர் என்று சொல்லப்படுகிறது. மகாத்மா காந்தி அவர் சொல்லுவார், நான் பகவத்கீதையை இழந்தாலும் பரவாயில்லை, என்னால் பொறுத்து கொள்ள முடியும், என்னால் இருக்க முடியும். ஆனால் இயேசுனுடைய அந்த மலைப்பொழிவு ஒரு பிரதி இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. அது ஒன்று இருந்தாலும் எனக்கு போதும். மகாத்மா காந்தியடிகள். கவிஞர் கண்ணதாசன் பெரிய கவிஞர். அப்போ அவருக்கும் புதிய ஏற்பாட்டில் இயேசுனுடைய போதனைகள் அது மேல ஒரு ஆசை. அப்போ அவரு, நான் இதை கவியாக பாடி இயற்றி இசையமைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அப்போ திருச்சபை அவருக்கு 3 காரியங்களை கொடுத்தது. ஒன்று, இயேசுனுடைய இளமை பருவம், தாலாட்டு பாட்டு மாதிரி கவிதை எழுதி பாடிக்க. அடுத்து இயேசுனுடைய பாடுகள், மரணம், சிலுவை மரணம், அதுவும் இருக்குது. அந்த கவிஞர் கண்ணதாசன் இசையமைத்து பாடிய அந்த இதுகள், இயேசுனுடைய அந்த சிலுவையில் தொங்கிய அந்த பாடுகள், அதெல்லாமே பிரமாதமாக இருக்கும். அந்த பழைய காலத்து ஆட்களுக்கு தெரியும். அதே போல மழை பொழிவு, இதையும் அவர்கள் கொடுத்தார்கள். இந்த 3 தான் நம்ம திருச்சபை கொடுச்சு. இது 3 மட்டும் நீ வச்சு கவிதையாக எழுதி பாடல் பாடிக்கலாம் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த மலைப்பொழிவும் இன்னைக்கு இருக்குது. கவிஞர் கண்ணதாசன் எழுதிய அந்த கவிதையாக பாடியது இன்னும் இருக்கிறது. அந்த அளவிற்கு இந்த மலைப்பொழிவு ரொம்ப பிரசித்தி பெற்றது. இயேசுனுடைய போதனைகளிலே தலை சிறந்தது.
சரி, இப்போ நம்ம அதில் 8 பேர்கள் இருக்கிறது. இந்த 8 பேர்களில் நாமளும் பேறு பெற்றவராக ஏதாவது ஒரு நிலையில நான் இருக்கிறேனா அப்படிங்கிறதான் இன்னைக்கு சிந்தனை. லின்சி அப்படிங்கிற ஒரு ஜென் குரு, ஏறக்குறைய அவரிடம் 10,000 சீடர்கள் இருந்தார்கள். அப்போ ஒரு நாள் அரசர் அவரை சந்திக்க செல்கிறார். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, நல்ல பெரிய ஆசிரமா இருக்குதே, நிறைய சீடர்கள் இருக்கிறாங்க போல தெரியுதே, உங்களுக்கு எத்தனை சீடர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அரசர் கேட்கிறார். அப்போ அந்த லின்சி ஜென் குரு சொன்னாரு, ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. எத்தனை பேர்? 4-5 பேர். இருக்கிறது 10,000 பேர். அப்போ அதை எதை சொல்லுகிற, எந்த அர்த்தத்தில் சொல்றாரு அப்படின்னா, 10,000 பேர் இருந்தாலும் உண்மையிலே ஒழுங்குகள், உண்மையான துறவு வாழ்க்கை எல்லாம் சரியாக கடைபிடிச்சு நடக்கிறது 4-5 பேர் தான். அப்போ எண்ணிக்கை பெருசல்ல அப்படிங்கிற மாதிரி. அப்போ கிறிஸ்தவர்கள் இன்னைக்கு கோடி கணக்கில் இருக்கிறோம் உலகம் முழுவதும். ஆனால் இந்த மலை வாக்கியம், இந்த மலை பொழிவிலே வரக்கூடிய இந்த பேறு பெற்றோர் பட்டியலில் நான் இடம் பெறுகிறேனா? கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கை அளவில் நிறைய பேர் இருக்கலாம், ஆனா இந்த பேறு பெற்றோர் இந்த நிலையிலே நான் இடம் பெறுகிறேனா? ஏழையரின் உள்ளம் எனக்கு இருக்கிறதா? கனிவுடைய இதயம் எனக்கு இருக்கிறதா? நீதி நிலைநாட்டும் வேட்கை எனக்கு இருக்கிறதா? இரக்க குணம் எனக்கு இருக்கிறதா? தூய்மையான உள்ளம் எனக்கு இருக்கிறதா? நீதியின் பொருட்டு கஷ்டப்படக்கூடிய, நல்லது செய்ததன் நிமித்தமாக நல்ல காரியம் செய்தால் நமக்கு நிறைய துன்பம் வரும், கசையடி கிடைக்கும். ஆனால் அதை நான் செய்ய முன் வருகிறேனா? எனவே இந்த 8 பேர்களுள் ஏதாவது ஒரு பேரு, அந்த பெயர் பட்டியலிலே நானும் இடம் பிடிக்கிறேனா? அதற்கு முயற்சி எடுக்கிறேனா? சிந்திப்போம், செயல்படுவோம். ஆமென்.